ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன எடுத்தோன்னே வந்து முட்டையோடு வந்திருக்குனேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து நான் முட்டை தொக்கு செஞ்சுருந்தேங்க. நான் எ நம்ம வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா காலையில் மத்தியானத்துக்கு ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து சமைச்சிருவேங்க. நைட்டு ஒரு நேரம் மட்டும் டிஃபன் செஞ்சுக்குவோம். ஏன்னா ரெண்டு நேரத்துக்கு கொடுத்து விட்டுருவேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்ரீநிதிக்கும் அவருக்கும் வந்து ஒயிட் ரைஸும் முட்டை தொக்கு செஞ்சுருந்தேங்க. நைட்டுக்கு ஏதாவது வேறு ஏதாவது செஞ்சுக்கலான்னு சொல்லி ரெண்டு நேரத்துக்கு செஞ்சுட்டேன். அது போக வந்து ஸ்ரீநிதிக்கு ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்து விட்ருக்கேங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஆறு இருபது ஆயிடுச்சு. ஃபுல்லாக ரெடி ஆகிட்டாப்புல. ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட் இன்றைக்கி இது தானுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நம்ம காக்கா குருவிங்களுக்கும் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சிட்டோம். ஸ்ரீநிதி ரெடியாக கிளம்பிட்டாப்லைங்க. நம்ம எப்பயுமே ஸ்ரீநிதி கிளம்புற வரைக்கும் தான் காட்டுறோம். அதுலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் என்ன பண்ணுறேன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேங்க. ஸ்ரீநிதி தாட்டி விட்டு வந்ததுக்கப்புறம் எப்பயுமே அந்த கருப்பு சுண்டல் வந்து அவர் எப்பயும் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்குவார். அது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வெறும் வயிற்றுல கண்டிப்பாக சாப்பிடுங்க. நீங்களும் ஒரு நாலு எண்ணெய் ஊற வச்சாலே போதுங்க, கொஞ்சம் நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் ஸ்ரீநிதி தாட்டி விட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருப்போம். வீட்டில் என்ன நடந்துச்சு, அடுத்தது என்ன, ஊருக்கு எங்கேயாவது போகிறோமா, என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுவோம். ஒவ்வொரு நேரம் இப்படி உட்காந்து பேசிகிட்டே இருக்கிறப்ப சண்டையும் வந்துருங்க. அதில் சண்டை வந்துச்சுன்னா அப்படியே மூஞ்சி இழுத்துட்டு போய்க்குவோம். இப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் இருக்குமா என்னன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இடையில போய் ஃபோன் பண்ணுவாருன்னு வைங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் நேரில் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவோம். அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து கிச்சன் ரொம்ப கசகசன்னு கிடக்கும். ஏன்னா காலையில் ஸ்ரீநிதி தாட்டி விட்டதுக்கப்புறம் அவருக்கும் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுகி வைக்கிறதுக்கு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து முடித்து எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே சரியாக போயிருங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் காலையில் ஸ்ரீநிதி தாட்டி விட்டதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீனில் தினம் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. நேற்று வேறு கரண்ட் வேறு இல்லைங்களா, அதனால் நைட்டே பாத்திரம் விளக்காம விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு. சரி, காலையில் தான் எல்லா பாத்திரத்தையும் விளக்கி வச்சேங்க. நம்ம கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி கிச்சன் தான். எனக்கு தகுந்த மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். கசகசன்னு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நான் இப்படி எனக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேங்க. முடித்ததுக்கப்புறம் நம்ம கிச்சன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நீட்டாக இருக்குது. அடுப்பெல்லாம் கழுவி விட்டுருந்தேன். நேற்று லைவ் வர முடியலங்க. ஏன்னு கேட்டால் நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கே கரண்ட் இல்லை, அதனால தான் வர முடியல. இன்றைக்கி கண்டிப்பாக லைவ் வரேங்க, பகல்லையும் வரேன். முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் அவர் கிளம்புறக்குள்ளேயே கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து அதுக்கடுத்து அடுத்தடுத்த வேலைகள்லாம் இருக்கும். துணி துவைக்க மடிக்க எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு இப்படி தான் வந்து வியாழக்கிழமை போயிருக்குங்க. டைம் பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.